அப்பா நானா என்ன பண்ணு
சூப்பராக இருக்குதான்.
பாருங்க, குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இது கூட வந்து புளி தண்ணி ஊற்றிக்கிறாங்க அம்மா.
புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி
ஏன்னா புளி தண்ணி ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வாங்க எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
அதுக்கு தான் போகாம. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் ரொட்டீன் தாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் எதுவும் செய்யலை, டிஃபன் செய்யணும். அதனால் வந்து பாருங்க, நம்ம வீட்டில் போட்டு இருக்க மாவு தான். மாவு எப்படி உப்பி வந்துட்டு இருக்கு பாருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலே மாவு இந்த மாதிரி தாங்க ஆயிடுது. இன்னும் நிறைய வேலை இருக்குது. சாமான்லாம் சிங்கில் சாமான் இருக்குது, சாமான் தேய்க்கணும், துணி துவைக்கணும், எல்லா வேலையும் இருக்குது. இதெல்லாம் பண்ணணும்ல. வீட்டில் மாவு போட்டாலே ஃப்ரிட்ஜில் வச்சாலே இப்படி தான் உப்பிடுது. இன்றைக்கும் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். மாவு எப்படி இருக்குது பாருங்க. பாப்பானா இட்லின்னா நல்லா சாப்பிட்றாங்கல்ல, அதனால இட்லி தான் ஊற்றலான்னு இருக்கோம். சட்னி என்ன சட்னின்னு தெரியல, மாமாவை தான் கேட்கணும். மாமாவும் பாப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குறதாக்குள்ளே நம்ம இட்லி சுட்டலான்னு பார்க்குறோம். ஆனால் முடியாது, ஏன்னா அவங்க எழுந்துக்குவாங்க. ஏன்னா பாருங்க, சாமான் தேய்க்கணும், எல்லாம் சிங்கில் சாமான் இருக்குங்க, சாமான் இருக்குது, துணியும் துவைக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும்ல. அதனால மாவு வந்து நம்ம சீக்கிரம் எடுத்து வச்சிட்டா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து சில்லு அந்த ஜில்னஸ் போயிடும். போயிட்டா கொஞ்சம் இட்லி நல்லாயிருக்கும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே மாவு மேலோட எடுத்து போட்டால் அது நல்லா இருக்காது. கொஞ்சம் கலக்கி எடுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. சரிங்க சார், மாவு எடுத்து வச்சாச்சு. நம்மளுக்கு அப்பா வந்து தான் வேலைக்கு கடைக்கு போயின்னு இருக்காரு. இருந்தாலும் அப்பா வந்து மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவாரு. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க, இப்போதைக்கு எல்லாம் சரியா இருக்கு. ஆனால் பாப்பா ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாதான் என்ன என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அவங்க என்ன லஞ்சு கேட்பாங்க, அவங்க என்ன காலையில டிஃபன் கேட்பாங்க. ஆனால் இன்னும் சீக்கிரமா வந்துடுவா பாருங்க. இப்போதான் பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆச்சு, அவ்வளோ சீக்கிரம் கடகடன்னு ரெண்டு வயசு ஆக போகுதுங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நாள் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் ஓடிட்டே இருக்கு பாருங்க. அம்மாவுக்கு வேற நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க உடம்பு எப்படி இருக்குன்னு. பரவாயில்லைங்க, கோல்டு தான் இன்னும் செட் ஆகலை, ஃபீவர் பரவாயில்ல, தொண்டை வந்து அரிக்குது, ஏதோ ஒரு மாதிரி கிச்சு கிச்சு கிச்சுன்னு குத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லாம் பரவாயில்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமான் தேய்ச்சிட்டு நம்ம வந்து துணி துவைக்கணும்.
ஏன் பொறுமையா பேசுறேன்னா தங்கம் தூங்கிட்டு இருக்காங்க. அவ தூங்குறப்ப பொறுமையா பேசினாதான் வீடியோ என்னால ஏந்து ஓடியாந்துடுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து சட்னி அரைக்கிறாங்க. என்னம்மா சட்னி?
கார சட்னிமா.
என்னென்ன எடுத்து வச்சுக்கிறீங்க கார சட்னி காட்டுங்க.
காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டு,
அப்புறம் அதுல என்ன தட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர் கலரா.
வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, கருப்பிலை, தேங்காய், தக்காளி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
ஆ ஆ பாருப்பா. ஆ ஆ ஆ ஆ இது ஓ கடல பருப்பு உளுத்தம் பருப்பு. என்னம்மா இவ்வளோலாம் போட்டு கார சட்னி செய்வீங்களா?
அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அப்போ இதுதான் உங்க சட்னியின் ரகசியமா?
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா சீக்கிரமா, ஸ்ரீவாணிக்கு வேற பசி எடுக்குதா?
பசி எடுத்துக்கிச்சான் தங்கத்துக்கு, பசி எடுத்துக்கிச்சான், ரொம்ப பசி எடுக்குதான்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க. ஆ போடுங்க. காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வதக்கினதுக்கு அப்புறம் பச்சை மிளகாவா?
ஆமாம்மா,
சரி சரி. காஞ்ச மிளகா வதங்கிட்டு இருக்கு.
வதங்கிடுச்சுமா.
இப்போ பச்சை மிளகா ஆ போட்டுருங்க போட்டுருங்க.
இந்த பச்சை மிளகா போடுறேம்மா.
பச்சை மிளகாவும் போட்டாச்சுங்க. பட்மா பட்டு பட்டுன்னு வெடிக்குது, மேலே படப்போகுது.
செஞ்சிருந்தாங்க, அதுக்கெல்லாம் பத்தாகுமா?
ஆ
காஞ்ச மிளகா போட்டு பச்சை மிளகா போட்டேன், வெங்காயம் போட போகிறேன்.
ஆ ஆ ரெண்டு வெங்காயத்தையும் போட்டுருவீங்களா?
ஆமாம்,
சரிம்மா சரிம்மா போடுங்க. இங்க பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. வெங்காயம் இப்பதான் சார் எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா ப்ரஷ் பண்றது எப்பயுமே இப்படிதான் ப்ரஷ் பண்ணுவாங்க பாருங்க. அவருக்கு பக்கெட் கொடுத்துருவோம், பக்கெட்ல வந்து ப்ரஷ் பண்ணி துப்பிடுவாங்க. தண்ணி சோப்பு நானும் அம்மாவும் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம், அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அது
டைம் டைம் பார்த்தா திட்டுவீங்க, நான் இத்தனை மணிக்கு வேற ப்ரெஷ் பண்ணுறேன்ட்டு.
ஆமா
அப்படியே டைம் கட்டினாங்க.
இருங்க அப்படியே டைம் காட்டுறேன் பாருங்க நீங்களே. இது பாருங்க டைம் கரெக்டாக பத்து ஆகுதுங்க. எங்களுக்கு டிஃபன் அதே எப்பயும் ஆயிட்டு இருக்கோம். மாமாவால் தான் ஆகலை. ஏன்னா வந்து என்ன அவருக்கு கோல்டு சரியாகலை, அதனால வந்து மாமாவால் தான் இன்னும் டிஃபன் ஆகலை. என்ன பக்கெட் வச்சு நான் அப்படியே உட்காந்து நிற்கிறேன். இரு ஒருத்தவங்க என்னமோ பண்றாங்க, நோண்டிக்கின்னு என்ன பண்றாங்கன்னு தெரியல. வாங்க அப்படியே என்னம்மா நோண்டி நிற்கிற?
தேங்காய்மா
நான் நோண்டி கொடுக்கட்டா?
வா இப்போ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
அதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு நோண்டி நிற்கிறேன்.
எடுத்துட்டேன்டா, எடுக்கணும்ல.
சரி ஆ போடுங்க போடுங்க சீக்கிரம் போடுங்க. என்ன போடுறீங்க?
இதுமா பூண்டு, இஞ்சி,
ஆ ஆ ஆ பூண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டுடலாங்க.
கடலப்பருப்பு போட்டுடுறேன்.
ஆ போடுங்க. ஏன் அம்மா வந்து இப்போ போடுறாங்கன்னா அது வந்து தீஞ்சிடுங்க.
கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும்
அதனால வந்து வெங்காயத்து கூட தான் அம்மா போடுவாங்க, டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ண நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அது தீயாத இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஃபஸ்ட்டு ஆ ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டால் தீஞ்சிடும், அதனால போட மாட்டாங்க அம்மா.
இல்லைன்னா தீஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
எனக்கும் அந்த மாதிரி தான் சமைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்பதான் சமைப்பா.
நீங்களும் அந்த மாதிரி சமைச்சு பாருங்க. சரி அதுக்குள்ள மாமாக்கு தண்ணி குத்தலாங்க. அப்புறம் அவங்க ஆயா கிட்ட போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
அவங்க ஆயாட்ட போய் இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க, முறுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஸ்ரீவாணிமா இங்கே பாரு, அம்மா பாரு. முறுக்கு யாருக்கு? முறு எப்படி பிக்கிறா பாருங்க. அங்கே பாருங்க, அந்த பல்லே இங்கே பாருங்க. ஸ்ரீவாணி பாருங்க, குழம்பு வச்சுக்கிறா பாருங்க. என்ன குழம்பு வச்சுக்கிற? போய் உக்காந்துக்கம்மாங்க, போய் உக்காந்துக்க, போய் உக்காந்து குழம்பு வைங்க. அம்மா உங்களை நிறைய பேர் குழம்பு செய்ய சொல்கிறாங்கம்மா, எப்படி செய்றீங்கன்னு கொஞ்சம் கற்றுக் கொடுங்கம்மா. வாங்கம்மா. இது உங்களுதா? பாருங்க, கீரை குழம்புக்கு வந்து கருவேப்பிலை ஸ்பூனு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் உட்காந்து விளையாட்டு இருக்கா பாப்பா. நானா என்ன பண்ணு?
ஏய்
சரி, அப்பா மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
ஏய்
சரி, அப்பா ஊக்கார மாரி இல்ல. சரிம்மா, அப்பா ஊக்கார மாரி இல்ல. எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க ஸ்ரீவாணிமா.
Hello hi.
Hello hi.
ஏய் அது மூஞ்ச கழுவு பண்ணாது எடுத்துட்டு வந்து.
ஏ காஞ்சனா படத்துல வரல அந்த மாதிரி. ஆ அடிக்கிறா பாருங்க அவங்க அப்பா எப்படி அடி. ஏய் அப்பா அடிக்கூடாது தெரியுதாங்க ஸ்ரீவாணிமா, அப்பா அடிக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா மூஞ்சி கண்ணுக்காங்க. சரி வாங்க, அதுக்குள்ள அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே என்னம்மா என்ன ஆயிடுச்சா?
இதோ எண்ணெய் தடவி இல்லை, இதோ தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன்.
என்ன இட்லி ஊத்திட்டீங்களா? ஓ, தண்ணி ஊத்தி வச்சுங்க. நான் இட்லி ஊத்திட்டீங்களான்னு நினைச்சேம்மா.
ஆ இது ஆயிடும். எவ்வளோ நேரம்? ஒரே ஒரு பத்து நிமிஷத்துல ஆயிடும்.
ஆ பத்து நிமிஷம். மாமா வேற பசியில வேற இருக்கிறாரா ரொம்ப, என்னன்னு தெரியல. இன்னைக்கு பசி ரொம்ப எடுத்துக்கிட்டான். சரிம்மா, நீங்க என்ன தேங்க, நான் அதுக்குள்ள மாமாக்கு தண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
என்னம்மா மூணு தட்டை ஊத்தி வைக்கிறீங்களா?
ஆமாம்,
மூணு தட்டு எதுக்கு? நான் அம்மா மேக்சிமம் ஒரு மூணு இட்லி சாப்பிடுவாங்க, மாமா ஒரு மூணு இட்லி சாப்பிடுவாங்க, பாப்பாவுக்கு ஒரு இட்லி, மிச்ச இட்லி எனக்கு. எப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ நான் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் சட்னி சாம்பார்லாம் நல்லா இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நான் பொறுத்து பொறுத்து சாப்பிடுவேன். அதனால அம்மா எனக்கோசரமே இட்லி ஊற்றி வைப்பாங்க. ஊற்றி வச்சுட்டாங்க. மூடிடுமா மூடிடுமா. ஸ்ரீயானி தங்கத்துக்கு வர ரொம்ப பசி இருக்கிறாங்க பாருங்க. அந்த மிச்சம் மாவு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அம்மா பாருங்க அது கையிலேயே அப்படியே வயசி விடுறாங்க.
அவ்வளோதான். கரெக்டாக கலக்கி வச்சு அது ஏன் வேஸ்ட் பண்ணுறது?
சரிம்மா சரிம்மா.
ஆ, இதுக்கு இட்லி சாப்பிட்லாம்.
ம்
கார சட்னி நம்ம வீட்டில்.
என்னம்மா சட்னி அரைக்க போறீங்களா?
ஆமாடா, ஆரிச்சு அரிச்சு அரிச்சு அது சூடாக, ரொம்ப சூடாக இருந்தால் அரைக்கக்கூடாதுல்ல.
ஆறிடுச்சாம்மா? ஆமா ஆமா, மிக்சி போயிடும் இல்லம்மா.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சட்னி அரைக்க போறாங்க. அரைச்சிட்டு சரி சாப்பிடலாம் வாங்க எல்லாருமே. ஃப்ரெண்ட்ஸ் வந்து சட்னி அம்மா அரைச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தண்ணியாக கலக்கி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். இது தாளிக்க தேவையில்ல, தாளிக்காத இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த சட்னி தாளிச்சிடலாம் நம்ம வாங்க.
தீபாவளி எங்கேயா வாங்க.
கடுகு போட்டாச்சு. அம்மா அப்படி கைட்டுன்னு போயிடுமா பாப்பாவை. கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம சட்னி வந்து இங்கே தாளிச்சாச்சு. சரி வாங்க, இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு, இட்லி எடுத்துடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சுட்ட இட்லி, அம்மா அரைச்ச கார சட்னி தான் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
இங்க பாரு, இங்க பாரு, காமிச்சுட்டு இருக்கா.
ஸ்டீவானிக்கு வந்து அம்மா வந்து முதல்ல கொடுத்துட்டாங்க, இப்போ வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க.
சட்னி ஊற்றுமா உட்காரு. உனக்குண்டா.
அம்மா நைட்டு சாம்பார் எடுத்து சூடு பண்ணலையேம்மா, மறந்துட்டேம்மா.
சரி பரவாயில்ல, சாப்பிடு, அப்புறமா சாப்பிட்டுக்க, அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம்.
இவங்களுக்கு இதே தாங்க கரண்ட்ல இப்போ வந்து இப்போ சட்னி செய்யறதால இப்போ சாப்பிட மாட்டாங்க. நைட்டு சாம்பார் வச்சுது அதை சூடு பண்ணிடுறது வருத்தப்படுறாங்க.
நல்லா இருக்கும்ல.
அது டேஸ்டே டேஸ்ட் தெரியுமாப்பா. நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து இட்லி அண்ட் கார சட்னி. அம்மா அரைச்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சட்னியே நல்லா இருக்கு. ஏன்னா வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வந்து கெட்டி சட்னி. கெட்டி சட்னி தாளிக்க மாட்டோம், ஏன்னா நல்லா இருக்கும் தாளிக்கிறதா இருந்தா.
சூடா இருக்கு,
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம்
நல்லா இருக்கா ஸ்ரீவாணிக்கு?
ஸ்ரீவாணிக்கும் சூப்பராக இருக்கான்.
நல்லா இருக்கு. செம்ம பசி லலிதாக்கு அப்படியே அதை மறைச்சிக்கின்னா அப்படியே சாப்பிட்றான்.
ரொம்ப நேரமாக கேட்டுங்கிறா.
பசி இல்லப்பா, அம்மா செஞ்சாலே ஒரு டேஸ்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
நல்லா இருக்கு சட்னி, நல்லா இருக்கு. இட்லி சூடா இருக்கு.
இட்லி கெட்டியாகுது இல்லை நைனா?
ஆ இல்லை இல்லை, இப்போ கொஞ்சம் சாப்பிட்டாரு. எனக்கு கெட்டியா இருந்தா பிடிக்காது.
கெட்டியாகுது, கெட்டியாகுது பாருங்க. இன்னும் எப்படி இருக்கணும் இட்லி.
ஆனா முட்டை தோசை ஊத்தி தரட்டா?
ஆ
இன்னைக்கு சாப்பிட மாட்டாம்மா குழந்த.
இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேனே, செவ்வாய்க்கிழமை.
சும்மா கேட்டேன்.
தண்ணி குடு லலிதா.
இதோ
ம், இதோ இதோ
இதோ நான் உங்களாலாம்
இருமா,
இதோ இதோ தரேன் சொம்புல இருந்தா.
ஸ்ரீவாணிக்கும் தண்ணி வேணும்.
இந்த பாட்டி ஏ குடுமா தண்ணி.
போதுமா நானா? ஆ சரி.
அவங்க அப்பா குச்சோன்னா அவளுக்கும் தண்ணி தாகம் வந்துச்சு, எங்க மாமா குச்சோன்னா எனக்கும் தண்ணி தாகம் வந்துச்சு.
ஆ தண்ணியா? ஆ குச்சிரு குச்சிரு.
ஆ குடிமா.
ஆ குச்சிரு.
குஷ்டாலாம் வேணுமா?
ஓ வேணுமா? ஊற்றி குடு லலிதா. ஆ வேணாம் வேணாம்.
நாங்கெல்லாம் ஒரு இட்லி சாப்பிட்டுட்டோம், ரெண்டாவது இட்லி சாப்பிட போகிறோம். இன்னும் ஒரு இட்லி கூட சாப்பிடல.
நான் சாப்பிட்டுட்டேன் ரெண்டு இட்லி, நான் மூணாவது இட்லி சாப்பிட போறேன்.
இது மாதிரி தான் பண்ணுவான். கரெக்டாக அரை ஹவர் ஆகும் சாப்பிட்டு எடுக்கிறதுக்கு.
அதுதான் அவ வீட்டு விட்டு
பா, நேத்து அந்த வீடியோ போட்டோமே, என்ன பாச்சு கமெண்ட்ஸ் எல்லாம்?
நீ ஏமாத்துறியா அம்மா? ஆனா ஆனா இல்ல இல்ல அம்மா தான் நிறைய பேர் வந்து அம்மா தான் நிறைய பேர் வந்து வின் பண்ணாங்கன்ட்டு அம்மா சொன்னாங்க.
ஏமாத்தலைன்னா
இருந்தாலும் நான் வந்து அம்மாக்கே சப்போர்ட் பண்றேன்னா லலிதாக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையா?
சப்போர்ட் பண்ணேன்னு நிறைய பேர் கேட்டு. என்ன பெரிய விஷயம்னா, அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் எடுத்து சாப்பிடுவாங்க, இவ்வளவுதான் எடுத்து சாப்பிடுவாங்க அம்மா. ஆனா நான் ஊட்டுந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இவ்வளவு எடுத்து ஊட்டினேன்.
நான் நிறைய ஊட்டி இருக்க மாட்டேன் அவளுக்கு. ஜெயிக்கணும்ல,
ஆனா அம்மாவும் நிறைய ஊட்டி இருக்க மாட்டாங்க, ஜெயிக்கணும்னு தான் அவ ஊட்டினாங்க.
ஜெயிக்கணும்ல. நான் நான் தோத்துனேக்கிறேன், நான் தோத்துனேக்கிறேன்.
ஆனா உண்மையிலேயே சூப்பரா இருந்தது வீடியோ.
பாவமா இருந்தது எனக்கு நிறைய ஊட்டுறதுக்கு. பாவம் என்ன ஆகுமோ, அட்சயமோனோன்னு ஒரு பக்கம், எனக்கு ஒரு பக்கம் ஜெயிக்கணும், இவளை தோக்கக்கூடாது, இந்த கேம்லனா ஜெயிச்சிடணுன்ற ஒரு
ஆமா.
அம்மா உங்களுக்கும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க, எனக்கும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்கம்மா.
இதுலனா ஜெயிச்சேன். ஆ
இல்ல எங்க அக்கா தான் ஜெயிச்சாங்க, எங்க அக்கா வந்து போங்க ஆட்டெல்லாம் ஆடுறீங்க அப்படின்ட்டு.
ஆ
அப்புறம் வந்து அம்மா வந்து அக்கா இல்ல எங்க அம்மா தான் ஜெயிச்சாங்க, எங்க அம்மா தான் சூப்பரா விளையாடிக்கிறாங்க, அம்மா இன்னும் நிறைய விட்டுங்கம்மா அப்படின்ட்டு நான் சூப்பரா இருந்துச்சுங்க.
One hour later.
நிறைய துணி அவங்களுக்கு தான் சேருது. இப்போ வெயிலே இல்லைங்க இங்க, மழை தான், மழை பெய்யற மாதிரி இருக்கு. ஆனா மழையும் பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்ஞ்சாதானே கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறைய இடத்துல மழை வந்துட்டு இருக்கு, நம்ம இடத்துல மழையே வர மாட்டேங்குது. மாப்பிள்ளைக்கு பிந்தனா என்ன சூட கொஞ்சம் அஜக்தா அஜக்தா அஜக்தா.
ஏ என்னடி பைத்தியக்காரத்தி ஐயோ
ஏ மேல காத்து, ஏ மேல காத்து, ஆடு ஆடு ஆடு, ஏ மேல காத்து,
ஆ மேல கை தூக்கு, மேல தூக்கு. வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பா மேடுமா.
சொல்லு, கை தூக்கு மேல, மேல கை தூக்குறி, மேல கை தூக்குறி, அடிக்காதிரி அவளை.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை.
காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பா மேடுமா.
ஏய் ஏய் என் தலை நான் உனக்கு மோளமா? இந்த நான் இப்படி ஆயிட்டேன்.
அவகிட்ட சண்டை போட்டா நீ தானே உதவாங்க.
எப்படி இருந்தனா இங்க பாருங்க, எப்படி ஆயிட்டாங்க, என்ன எப்படி பண்ணிட்டா பாருங்க, இங்க பாருங்க எப்படி அடிக்கிறா பாருங்க, இப்படிதான் அடிக்கிறா என்ன ஸ்ரீவாணி. அதை அவங்க அப்பா ரசிச்சுட்டு ருசிச்சுட்டு இருக்கிறாரு. எங்க போனோம், எங்க போனோம்? அங்க போனோமா? சரி போலாம் வா.
ஐயோ ஐயோ எப்படி பாரு.
அச்சிட்டா உன்ன அப்பா.
எப்படி அடிக்கிறா? நீ ஏன்டி அவ பேச்சுக்கு போற?
ஏய் வாங்க கொம்னுருமா.
அடி வாங்கியே இது பண்ணிக்கிற, அது வேற பஞ்சு.
ஸ்ரீவாணிமா அம்மா இல்லை, யார் வரணும்னா வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு. அம்மா அச்சலா, அம்மா அச்சலா, அச்ச. ஏய் குழந்தைப்பா, ஏன் பாப்பா அச்சா? வா, நீ வந்துரு சாமி.
இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சொல்லுங்க, ஸ்ரீவாணி என்ன அச்சாலா இல்லை நான் ஸ்ரீவாணி அச்சா?
மூஞ்செல்லாம் என்னம்மா
அம்மா என்ன கத்திரிக்காயெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு.
கத்திரிக்காய் குழம்பா?
ஆ, எண்ணெய் கத்திரிக்காய்க்கு.
எண்ணெய் கத்திரிக்காய்க்கு.
ஆமாம்,
ஆ, இட்லி சாப்பிட்டு உக்காந்துன்னுக்குறாரு ஒருத்தர். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உக்காந்துன்னுக்குறாரா?
ஆ ஆ ரொம்ப சாப்பிட்டு ஜாஸ்தி. ஒரு ரெண்டே இட்லி சாப்பிட்டான்ப்பா, ரெண்டே இட்லி.
அப்படியா? கத்திரிக்காய் எடுத்து காட்டுங்க. அம்மா அம்மா அங்கே பாரும்மா, உங்க பேத்தி வர ஆயா.
இதோம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க இங்கே பாருங்க கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்காங்க. முள்ளு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சிக்குவாங்க போல இருக்குது. அரைச்சிக்குவீங்களாம்மா?
ஆமாம்மா, எல்லாத்தையும் எண்ணெயில் அது எல்லாத்தையும் மிக்சியில் கொஞ்ச நேரம் அரைச்சிக்குவேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ
அரைச்சிக்கின்னு அப்புறமா எண்ணெயிலேயே வதக்கிடுவேன். அதை எண்ணெயிலே வதக்கிட்டு இந்த கத்திரிக்காய் எடுத்து போட்டு அதுவும் எண்ணெயிலே வதக்கணும்.
எண்ணெயிலே வதக்கிறீங்க. ம். இந்த குழம்பு உங்களுக்கு யாருன்னா வச்சு கற்றுக் கொடுத்தாங்களா இல்லை உங்களுக்கே தெரியுமா?
எங்கள் அம்மா செய்வாங்கல்ல, அதை பார்ப்பேன்.
ஓ ம்.
கற்றுக் கொடுத்ததெல்லாம் இல்லை.
இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்கள் ச நீங்கள் சமைக்கிறத நான் செய்கிறேன் நான்.
ஆமாம், ஆ நான் நின்று க நம்ம கற்றுக்கிறதெல்லாம் இல்லை, அம்மாங்க செய்கிறத பார்த்து கற்றுக்கிறது தான் நம்ம, அவ்வளோதான்.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆ
நம்ம வீட்டில் வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. தேங்காய் பாருங்க, இது வந்து அப்பா வந்து எண்ணெய்க்கொசரம் வச்சிருக்க சொன்னாங்க. செக்கில் போய் எண்ணெய் ஆட்டிட்டு வர்றதுக்கு. நம்ம திருவிழா வந்துச்சுல்ல, அப்போ வந்து நிறைய தேங்காய் உடைச்சோம்ல. இந்த குழம்புக்கு ஃபர்ஸ்ட் சின்ன வெங்காயம் அரைச்சிக்கிறாங்க அம்மா. ரொம்ப நாளாச்சுமா நீங்க இந்த குழம்பு செஞ்சு வீட்டில்?
செய்யறதே இல்லை, அது
அரைச்சிட்டீங்களாம்மா?
அரைச்சிட்டேன்.
இந்த அளவுக்கு அரைச்சா போதுமா?
போதும், ரொம்ப அரைக்கக்கூடாது.
சரி சரி. ஆமா, ரொம்ப அரைச்சா நல்லா இருக்காது இல்ல?
ஆமாம்,
ம்.
இப்போ நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன்.
வெறும் பெரிய வெங்காயம் உண்டி தனியா அரைக்கணுமா?
ஆமாம், பூண்டு தனியாக அரைச்சிக்கிறேன்.
எல்லாமே தனித்தனியா தான் அரைக்கணுமா அந்த குழம்புக்கு? அரைச்சி ஒன்னா சேர்த்துக்கணுமா?
ஒன்றா சேர்த்துக்கணும். முதல்ல வெங்காயம் வதக்கணும் நல்லா, அப்புறம் பூண்டு போட்டுக்கணுமா, அந்த வாசனை கொஞ்சம் வரணும்ல.
ஆ ஆ
இது நைஸாக அரைச்சிக்கணும்.
ம் சரி. எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி ஒன்றாவே கலந்துருவீங்க.
ஆமாம்
ஆ
ஆமாம், வெங்காயம் வதங்கணும் இல்லைம்மா.
ஆ ஆ
ஆ, தக்காளி வதங்கிடும், வெங்காயம் வதங்கணும், வெங்காயம் வாசனை வரும்ல.
ஓ சரி சரி.
ஆமாம், அதனால அது தனித்தனியாக அரைச்சிக்கிறேன் நான். நிறையா வந்துச்சுட்டு கொஞ்சமாக சாப்பிடு.
எப்படி தெரியுமா சாப்பிடணும் நானா? அதை இதான் ஸ்பூன் நானா. அதுக்கு இந்த ஸ்பூன் இப்படி இருக்குல்ல, இப்படி எடுத்து இப்படி எடுத்து இதுதான் கிண்டா சாய். இதை இப்படி இங்க வா.
ஏமாத்தி சாப்பிட்றா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏமாத்தான்.
அசிங்கமா இல்லை உனக்கு? குழந்தைகிட்ட ஏமாத்தி சாப்பிட்றியா?
இருமல் வர
அதுக்கா? ஆ பாரு,
ஆ, சூப்பராக இருக்குதான்.
ம் ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதான்.
வெங்காயம்மா.
பச்சை மிளகா போட்டுருக்காங்க. இது கூட வந்து சாம்பார் வெங்காயம் போட போறாங்க. முடிஞ்சிச்சாமா?
ஆ இப்போதாம்மா பூண்டு போட்டேன்.
பூண்டு போட்டீங்களா?
ஆ
இங்க பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பூண்டு போட்டாங்க. ஏன்னா வந்து பாப்பா அம்மக்களம் பண்ணி இருக்காங்கல்ல விளையாடிட்டு, அதனால தெரியல.
ஆ அதனால அவ போயிட்டா. வதங்கிச்சு பாருமா வெங்காயம் பூண்டு.
இங்க பாருங்க, வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி ஊற்றிக்க வேண்டியதான்.
இந்த ஊத்துறேன் பாருமா.
ஊத்துங்க. என்னண்ணா எங்க
கூப்பிட்றா குழந்தை கூப்பிட்டுங்கிறா.
இப்ப தக்காளி போட்டு தக்காளி வதங்கணுன்னு தான் மிளகாத்தூள் போடுவீங்களா?
கத்திரிக்காய் போட இல்லையாம்மா?
மிளகாத்தூள்
ஆ மிளகாத்தூள் கொஞ்சம் வதங்கின பிறகு மிளகாத்தூள் போடுவேன்.
ஆ சரி சரிம்மா சரிம்மா. இங்க பாருங்க, ஃபுல்லாக அம்மா கத்திரிக்காய் அரிஞ்சு போட்டாங்க. இப்போ அது வந்து நல்லா வதங்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாத்தூள் ஆ போட்டுங்க போட்டுங்க.
போடுறேம்மா, நாலு ஸ்பூனு போடுறேன்ப்பா.
ம் சரிங்கம்மா. மிளகாத்தூளும் கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கணும். அப்படியே வதங்கினாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஆத்துக்கு துத்துக்கோ.
என்னது நானா அது? இங்க பாரு, அம்மா பாரு ஒரு நிமிஷம். என்னது அது? ம் சரி, நல்லா இருக்குதா? உந்தா? சரி, லாலா ஊத்திக்கிறியா?
வேணாம்.
ஏன் லாலா ஊத்திக்கோ, லாலா ஊத்திக்கோ, ஊத்திக்க லாலா.
நானா தண்ணி ஊத்திக்கல? தண்ணி ஊத்திக்க மாட்டியா? ஏன்? நீயே சோப் போட்டுக்கோ. நீயே சோப் போட்டு நீயே குளி. குளிக்கிறியா?
வா தண்ணி ஊத்திக்க வா.
ஆ ஏ குளிக்கிறாளாண்டி. ம் குளிக்கிறாண்டி, குழந்தை குளிக்கிறாளாண்டி.
சரி, உங்க உன் பாப்பா எங்க காணோம்? உன் பாப்பா எங்க? ஸ்ரீவாணி பாப்பா எங்க? எங்க ஸ்ரீவாணி பாப்பா எங்க இருக்குது? சரி, உனக்கு அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்காதா?
குளி.
சரி, அப்பா அடிக்கலாமா? அம்மா அடிக்கலாமா? குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இது கூட வந்து புளி தண்ணி ஊற்றிக்கிறாங்க அம்மா.
புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி.
ஏன்னா புளி தண்ணி ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இங்கே பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், துணி வந்து துவைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு காய போகிறதுக்கு. துணி வந்து போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை துவைச்சி அலசி காய வச்சு மடித்து எடுத்து வைக்கிறதாங்கள போதும் போதும் ஆகி போயிடுது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீவாணி லட்டு பாப்பா துணி இருக்குது. அழுக்கெல்லாம் இல்லைங்க பாப்பா துணி. ஆனால் வந்து நிறைய துணி இருக்கும் பாப்பா. ஏன்னா ஜட்டிங்க யூஸ் பண்ணுறோம்ல, பனியன் போடலன்னா கூட ஜட்டிங்க யூஸ் பண்ணுறோம். அதனால பாப்பா அது வந்து நிறைய ஜட்டிங்க இருக்கும். அப்பப்போ உச்சா போயிடுறாங்களா, அதனால பாப்பாங்க வந்து ரொம்ப உச்சா போகிறது நல்லது. ஏன்னா தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் அவங்களுக்கு நல்லது உச்சா போகிறது. நைட் டைம்ல இப்போ அதுக்கு முன்னாடி பாப்பா உச்சா போக மாட்டாங்க, இப்போ நைட் டைம்ல நல்லா உச்சா போயிட்டு இருக்காங்க. சரி, துணி காய வச்சுட்டு போயிடலாம் வாங்க சீக்கிரமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு தா பாருங்க பொட்டெல்லாம் வச்சு தூங்கியே எழுந்துட்டாங்க. தூங்கி எழுந்து இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா ஸ்ரீவாணிக்கு ஒசரம் வெயிட்டிங்கு, குழந்தைய விட்டுட்டு சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அதனால வந்து ஸ்ரீவாணி அம்மாவும் சாப்பிட வந்து உக்காந்துட்டாங்க. சாப்பிடலாமாம்மா? எப்படி சாப்பிடலாம்?
ஐயே
எப்படி சாப்பிடலாம்?
ஐயோ வெக்கம். அட
உங்க பொட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க, வீடியோல காட்டுங்க.
ஸ்ரீவாணி
என் பொட்டு எப்படி இருக்குன்னு கேளுதோ, என் பொட்டு எப்படி இருக்குன்னு கேளு கேளு.
ஸ்ரீவாணி எங்க உன் மூஞ்ச காட்டு. ஸ்ரீவாணி உன் மூஞ்ச காட்டு.
அங்க உன் மூஞ்சா காட்ட அப்பாண்ட.
இங்க பாருங்க ஸ்ரீவாணிக்கு மேக்கப் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ அடட அடட.
பொட்டு எப்படி இருக்குன்ட்டு. ஸ்ரீவாணி எல்லாரும் ஹாய் சொல்லு.
இந்தாங்கம்மா உங்க சுத்துருங்க, அவளுக்கு போட்டு
ஹாய்.
இந்தா
கொஞ்சோண்டு போடுங்க.
ம் ஸ்ரீவாணிக்கு ஃபஸ்ட்டுங்க. எல்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்க.
போதும்.
ஆ அவங்களுக்கு
குழம்பாம்மா? ம் சரிம்மா.
எல்லாமே தெரியுதுங்க ஸ்ரீவாணிக்கு.
ஊத்துட்டாமா? சரிம்மா. சரி சீக்கிரம் ஆ போடுங்கம்மா.
போட்டோமா?
ஏ சிரிக்கிறா.
கால் மடைக்கோ, சப்பாங்கால் போட்டுக்கோ தங்கம்.
போட்ட பரவாயில்ல குழந்தை.
நானா நானா பூவா சாப்பிட்ற? ஐயோ ஸ்ரீவாணி என்ன நானா? இங்க பாருங்க,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க சும்மா தக தக தகன்னு இருக்கு.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க.
லலிதா பார்த்தது எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். அவ சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொன்னாதான்.
ஆ ஊற்றிக்கங்கம்மா.
இது அம்மா சமையலுங்க. இது நம்ம வீட்டில். அங்கே பாருங்க, ஒரு கத்திரிக்காய் அப்படியே
பெருசு பெருசாக அப்படியே மு
பாதி பாதிப்பா.
பாதி பாதியா,
பெருசு முழுசு முழுசாக தான் போடணும். இது பெரிய பெரிய கத்திரிக்காய் இல்லை, சின்னதாக இருந்தால் பரவாயில்ல.
அதனால பாதி பாதி.
அதனால சின்ன பாதி பாதி அரிஞ்சு போட்டேன்.
ஸ்ரீவாணி கூப்பிடலையா யாரும் சாப்பிட்றதுக்கு? நீ கூப்பிடு சிவானி, எல்லாரையும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடு.
சரி சாப்பிடலாம் சாப்பிடுமா, உனக்கோசம் தான்மா காத்துன்னு வந்தோம் நாங்கள்.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்கு குழம்பு. ரொம்ப நாளாச்சுங்க இந்த குழம்பு சாப்பிட்டு, எப்படியோ ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு.
தங்கம் நீ சாப்பிடு, தங்கம் நீ சாப்பிடு.
அதுவும் இந்த கத்திரிக்காய் எடுத்து இந்த
அதில் வந்து கடலக்காய் பருப்பு கூட போடுவாங்கல்ல, அது
அது வேற.
அது வேற.
வேற.
வேற வாங்க சாப்பிடலாம்.
ஆ எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். நானா நீ கூப்பிடு.
ஓஹோ அதான் கோவம் பண்ணிக்கிறா இப்போ.
ஆமாம் அதான் கோவமாக இருக்கா போலகுது. வாங்க எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
அதுக்கு தான் கோபமாகறான்.
ஓகேவா? இப்போ சாப்பிடு.
ஆ இப்போ சாப்பிடு.
ரொம்ப சூப்பரா இருக்கு குழம்பு. ஆமா சூப்பரா இருக்குமா குழம்பு ரொம்ப.
ஆமா உனக்கு பிடிச்சது நீ கேளு, நான் செஞ்சு தர போறேன்.
என்னம்மா?
நீ எனக்கு பிடிச்சது நீ செஞ்சு தரும்போது உனக்கு பிடிச்சது நான் செஞ்சு தர மாட்டேன்னா சொல்லு.
சரிம்மா கேட்குறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Okay bye.
பாய்.
Srivani பாய் சொல்கிறே.